ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ இந்த லேடி திருவண்ணாமலையில் ஜிஹெச்சில் வெளியில் உட்கார வச்சுருக்காங்க. பாருங்கள், இப்போ இந்த லேடியை வந்து ஒரு ஒருத்தர் லக்ஷ்மி நாராயணன் சொல்லி ஒரு ஓல்டேஜ் ஹோம் வச்சு நடத்துகிறாரு.
ஆமாம். ஆ ஆ
பாரு, இவர் தாங்க இந்த பிளாக் ஷர்ட் போட்டிருக்கிறவர்.
ஆ
அவர் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு அந்த லேடியை.
சரி
எப்படி பாருங்கள், கையிலையும் முகத்துலேயும் எந்த ஒரு மாஸ்க்கும் இல்லாமல் எவ்வளவு அழகாக அந்த அம்மாவை எவ்வளவு பணிவாக பாசமாக அரவணைச்சு அப்படி தூக்கி வீல் சேரில் உட்கார வைக்கிறாரு பாருங்கள்.
சரி, ஓகே ஐயா. வீடியோ பஸ் தானே? சரி சரி, ஓகே. ஆ சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றி ஐயா. ஆ ஆ
அவர் நடத்துகிற ஹோமோட பேர் வந்து தாய் உள்ளம்னு சொல்லி அவரோட யூடியூப் சேனலும் இருக்குது, தாய் உள்ளம் யூடியூப் சேனல்னு சொல்லி. தேவைப்படுறவங்க வேணால் பாருங்கள், எவ்வளவு சர்வீஸ் செய்கிறாங்க இது மாதிரியான ஆளுங்களுக்கு.
ஆ ஓகே.
ஜிஹெச்சில் இது மாதிரி அனாதையாக க இருக்கிறவங்களுக்கு, ரோடு ஓரம் அனாதையாக படுத்து சுயநினைவு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாருங்கள், அந்த அம்மா இருந்த இடத்துல எவ்வளவு புழு பாருங்கள். அந்த அம்மாவுக்கு அப்படியெல்லாம் ஒரு புழு விழுந்த நிலையில் அந்த அம்மா அப்படி உட்காந்துட்ருக்காங்க. அவங்கள எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாமல் அவரை கையில் தொட்டு தூக்கி அரவணைச்சி வீல் சேரில் உட்கார வச்சு, இப்போ பாருங்கள், வீல் சேரில் உட்கார வச்சு கூட்டிகிட்டு போய் அவர் ஒரு வண்டி கார் வச்சுருக்காரு, அதில் உட்கார வச்சு அவங்க ஹோமுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாரு பாருங்கள்.
கூட இந்த மாதிரி எடுத்துக்கிறீங்களா சார்?
அது மாதிரி ஜென்ஸு அது மாதிரி ரோடு ஓரம் அனாதையாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது மாதிரி ஹெல்ப் பண்ணி அவரோட ஹோமுக்கு கூட்டிகிட்டு வந்து பாதுகாப்பு கொடுத்து நல்லா பார்த்துக்கிறாங்க இவங்க. பாருங்கள், இப்போ அந்த லேடியை தூக்கிட்டு வர்ற ஃபோட்டோ தான். நான் வந்து மாதம் மாதம் அந்த ஹோமுக்கு லக்ஷ்மி நாராயணன் சொல்லி பேர் அவருக்கு. அவருக்கு மான பணம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பணம் கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
சரி சரி, வரேன்.
பாருங்கள், இப்போ அவங்கள வந்து ஹோமுக்கு வெளியில் கேட்டில் உட்கார வச்சுருக்காங்க. இவங்களும் பாருங்கள், அந்த அம்மாவோட கையில் எவ்வளோ பெரிய புண்ணாக இருக்குது
போனேன்.
சொந்த பந்தம்?
சொந்த பந்தம் யாரும் இல்லை சாமி.
ஆ, யாரும் இல்லையா?
ஆ, இல்லை ஐயா, நான் ஒரு அனாதை சாமியா.
சரி, அண்ணாதை சொல்லாத, நான் இருக்கிறேன்ல, அண்ணாதை சொல்லாத. கையில் புழு வந்து இது எப்படி ஆயிடுச்சு இது?
அது காயமாயிடுச்சு ஐயா.
ஆ, கட் பண்ணி ஸ்டாப் பண்ணு.
ம்.
பாருங்க. எவ்வளோ எந்த வித அருவருப்பும் இல்லாமல் அந்த அம்மா கிட்ட தொட்டு அதை வந்து ஒழுங்கு பண்ணுறாங்க. இப்போ இது வந்து இன்னொரு லேடி திருவண்ணாமலையில் ரோடு ஓரம் சுயநினைவு இல்லாமல் மயங்கி கிடக்கிற லேடியை எப்படி தொட்டு எவ்வளவு பாசமாக அரவணைச்சு தூக்கிட்டு வண்டியில் உட்கார படுக்க வச்சு அவங்க ஹோமுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. எதுக்குமே அவங்க வந்து அருவருப்பு பார்க்காம கையிலையோ மாஸ்கோ எதுவும் இல்லாமல் க்ளவுஸும் இல்லாமல் தான் தொட்டு தூக்கிட்டு போய் அவங்களுக்கு அவங்களும் அவங்க ஒய்ஃபும் மட்டும்தான் பார்த்து நல்லா குளிக்க படித்து நல்லா புது நைட்டி எல்லாம் போட்டு விட்டு நல்லா ஆகாரம் ஃபுட்டெல்லாம் கொடுத்து மூணு நேரமும் கொடுத்து நல்லா பார்த்துக்கிறாங்க. நாங்கள் வருஷம் வருஷம் மாதம் மாதம் அந்த லக்ஷ்மி நாராயணன் ஹோமுக்கு பணம் அனுப்புகிறேன். உங்களால் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் இந்த மாதிரி உங்களுக்கு அனுப்பணும்னு பணம் அனுப்பணும், ஏதாவது ஹெல்ப் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கீழே அவரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அவங்கள கான்டாக்ட் பண்ணால் அவங்க பணம் அனுப்ப வேண்டிய டீட்டெயில் எல்லாம் கொடுப்பாங்க லக்ஷ்மி நாராயணன். பாருங்கள் எப்படி அரவணைச்சு கூட்டிட்டு போவாங்க, எந்த விதமான இதுவும் இருக்காதுங்க. எனக்கு இதுதாங்க பார்த்தது, மனித பிறவி எடுத்ததுக்கு இவங்க இவ்வளோ பெரிய சர்வீஸ் செய்கிறாங்களே, இவங்க குடும்பம் இவங்களோட பரம்பரையே நல்லா அந்த இறைவன் வச்சிருப்பாருன்னு சொல்லி நான் ஒவ்வொரு தடையும் அவங்களுக்கு பணம் அனுப்பி அவங்களுக்கு வந்து மெசேஜ் அனுப்புவேன். எங்களால் இதெல்லாம் போய் செய்யவும் முடியாது. அவர் செய்கிறவங்களுக்கு ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பு தான். இந்த வீடியோவை பார்த்தது தான் எனக்கு மனசு கேட்காம தான் இப்போ புதுசாக அவங்க வீடியோவை உங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணி பேசுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஹெல்ப் செய்யணும்னு நினச்சிங்கன்னா செய்யுங்க. அதுதாங்க. பாருங்கள், இந்த ஃபோட்டோ எல்லாம் பாருங்கள், அவங்க உட்கார வச்சு நல்லா எல்லாரையுமே நல்லா குளிக்கப்படுத்துவாங்க. இவங்களும் அவங்க ஒய்ஃபும் தான் குளிக்கப்படுத்துவாங்க. அதெல்லாம் அவங்க வீடியோவில் நான் பார்த்துருக்கேன், யூடியூப் வீடியோவில். திருவண்ணாமலை மட்டும் இல்லாமல் வெளியூர்லேயும் இது மாதிரி ஆட்கள் வந்து ஆதரவு இல்லாமல் உடம்பு ரொம்ப முடியாமல் அனாதையாக ரோடு ஓரம் இருக்கிறவங்க நம்ம ஃபோன் பண்ணி சொன்னால் அவர் வந்து வேனை எடுத்துகிட்டு வந்து கூட்டிகிட்டு போய் அவங்க ஹோமில் தங்க வச்சு நல்லா பார்த்துக்கிறாங்க.
உங்கள் அனைவருக்கும் தாய் உள்ளம் குடும்பத்தின் சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
நாற்பது பேரில் ஆரம்பித்து இப்போ தொண்ணூற்றி மூணு மூணு பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருமே அது மாதிரி வந்தவங்க தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுங்கள்.